எல்லாரும் வேட்பாளர்கிட்ட கேள்வி கேட்பாங்க. எனக்கு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. இங்க விவசாய பெருங்குடி மக்கள்லாம் இருக்கீங்கல்ல, விவசாயிகள் தானே? எல்லாரும் விவசாயிகள் தானே? சரி, இது காவிரியினுடைய கடைமடை பகுதி. கர்நாடகத்திலிருந்து காவிரியில நான் தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற ஆட்கள் யார் தெரியுமா? கர்நாடக மாநிலம் சொல்லுது, கர்நாடக மாநிலம் சொல்லுதுன்னு சொல்றீங்க. கர்நாடக மாநிலத்தில் யார் சொல்கிறார்? கர்நாடக மாநிலத்தில் தண்ணி தர மாட்டேன் என்று சொன்னது காங்கிரஸ். தமிழ்நாட்டில் குறிப்பாக மயிலாடுதுறை மண்ணில் போட்டியிடுவதும் காங்கிரஸ். யோசிச்சு பாருங்க, டெல்லி பாராளுமன்றத்துல காங்கிரசினுடைய ஒரு எம்பி கர்நாடகத்தை சேர்ந்தவர், நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டேன் என்று பாராளுமன்றத்தில் பேசுகிறார். நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைத்த அண்ணன் ராமலிங்கம் அவர்கள் வாய் திறக்காமல் மௌனமாக இருந்தார். அந்த காங்கிரஸ் கட்சிக்கு, நம் வயிற்றில் அடிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு, விளைநிலத்தை கருகவிட்ட காங்கிரஸ் கட்சிக்கு, தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் 10 சீட்டை ஒதுக்கி வச்சிருக்காரு ஐயா ஸ்டாலின். அதுலேயும் குறிப்பா வேற எந்த தொகுதியில ஒதுக்கி இருந்தா கூட நம்ம கண்டு காணாம போயிடலான்னு வச்சுக்கோங்க. இந்த மயிலாடுதுறை காவிரி டெல்டா படுகை, காவிரியினுடைய கடைமடை பகுதி, வானம் பார்த்த பூமி இது. கடைசி நேரத்தில் இந்த காவிரி தண்ணீர் வந்தால் மட்டும்தான் நமக்கான விவசாயத்தை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு நில மக்கள்கிட்ட எந்த காங்கிரஸ் தண்ணி தர மாட்டேன் என்று சொல்கிறதோ அதே காங்கிரசுக்கு சீட்டு கொடுத்து நம்ம கையாலே நம்மளுடைய வாழ்நாள் கனவை முடிப்பதற்கான வேலையை திமுக செய்து அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னங்க அர்த்தம்? யாரை கொண்டு வந்து நிறுத்தினாலும் நம்ம ஓட்டு போடுவோம்னு அர்த்தம். நாம சிந்திக்க மாட்டோம்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்மளை முட்டாளா பாக்குறாங்கன்னு அர்த்தம். நம் விரோதிகளை நாமே வாழ வைப்போம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்படித்தானே? எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த காங்கிரஸ் வேட்பாளர் இங்க வர்றாங்க, ஒருத்தருமே பேசலங்க. ஒருத்தர் நிப்பாட்டி காவிரியில தண்ணி வரல, உன் நிலைப்பாடு என்ன யாராவது கேட்டிருக்கோமா இது வரைக்கும்? வீட்டுக்கு வீடு கை சின்னத்தை வரைஞ்சு வச்சிருக்கோம். வீட்டுக்கு வீடு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்களா ஒரு தொகுதிக்கு, சின்னம் வரையறதுக்கு மட்டும். வீட்டுக்கு வீடு இந்த கை சின்னம் போட்டிருக்காங்கல்ல, உண்மையிலேயே அந்த பெயிண்ட் கான்ட்ராக்டர் யாருன்னு பார்த்து கும்பிடணும். அவரை பெரிய தொழிலதிபர் ஆயிடுவார், அவர் பெரிய செல்வந்தர் ஆயிடுவார். அதுவும் ஒரு சில தொகுதியெல்லாம் 2 கோடி ஒதுக்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பூம்புகார் தொகுதிக்கு 2 கோடி ஒதுக்கியிருக்காங்க. ஏன்னு கேளுங்க, ஒரு பக்கம் செவத்துல கை சின்னம், இந்த பக்கம் செவத்துல ரெட்டலை, மேல தார்பாய். That is Dravida model.
மேல தார்பாய்ங்க, கூரை இல்ல. காலனி வீடு கூரை இடிச்சிட்டு விழுந்துச்சு, மேல தார்பாய் கட்டி இருக்கிறோம். ஆனாலும் ரெண்டு சின்னத்தை வரைஞ்சு வச்சிருக்கோம். அந்த சின்னத்தை வரையிறேடா அறிவு கட்டவனே, வரைடா. ஆனா இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரைடா, இதை சரி பண்ணி கொடுத்துட்டு வரைஞ்சா நான் ஒன்னும் சொல்ல போறது இல்லைன்னு சொல்லுவதற்கு இங்க நாதி இல்லை. பன்னன் ஜவாஹிருல்லா வந்து ஒரு ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருக்கிறார், வருந்துறாராம். என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை, அந்த தேர்தல் அறிக்கையில சிஏஏ சட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுவோம்னு சொல்லல. அதனால எங்களுக்கு வருத்தமா இருக்கு. எப்ப காங்கிரஸ் சொன்னுச்சு, எப்ப திமுக சொன்னுச்சு, ஏன் சொல்லாது? கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். சிஏஏ சட்டத்தை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியது காங்கிரஸ், நடத்தி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இஸ்லாமியர்கள் பாருங்க, ஒட்டுமொத்தமா தமிழ் மக்களை எதுவும் தெரியாதவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒண்ணுமே தெரியாதவங்க. இவங்களுக்கு தேவை என்ன? இது திமுகப்பா, இது அண்ணா திமுகப்பா, இது காங்கிரஸ்பா, இது பாமகப்பா, இது பாரதிய ஜனதா கட்சிப்பா. இந்த பார்வை தான் நம்மள்ட்ட இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே போன்று இது ரெட்டலப்பா, இது உதயசூரியன், இது கை சின்னம், இது மாம்பழம், இது தாமரை, இவ்வளவுதான் நம்மளை பார்க்குறாங்க. நம்மளும் அப்படித்தானே பண்ணியிருக்கோம். சரி, ஒரு 5 ஆண்டு காலம் மணிசங்கர் ஐயர் வந்து ஒன்றும் பண்ணலை. அடுத்த 5 ஆண்டு காலம் வாய்ப்பு கொடுக்குறீங்க. பரமபிதா மேலேருந்து கீழே இறங்கி வந்து அவரை திருத்திடுவாருன்னு அந்த 5 ஆண்டு காலத்திலையும் செய்யலை. அதுக்கு அடுத்த 5 ஆண்டு கொடுக்குறீங்க. 4 முறை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. 4வது முறை தான் அவர் என்ன பண்ணாரு மயிலாடுதுறை தொகுதிக்கு? நீங்கள் ஓட்டு போட்டு வெற்றி பெற வைத்தவர்களால் மட்டும்தான் ONGC இந்த மண்ணுக்கு வந்தது. நீங்கள் வாக்கு செலுத்தியவர் தான் ஹைட்ரோ கார்பனை கொண்டு வந்தார்கள். நீங்கள் வாக்கு செலுத்தியவர் தான் GSTயை கொண்டு வந்தாங்க. நீங்க வாக்கு செலுத்தியவங்க தான் நீட்டை கொண்டு வந்தாங்க. நீங்க வாக்கு செலுத்தியவங்க தான் கச்சத்தீவை விட்டாங்க. நீங்க வாக்கு செலுத்தியவங்க தான் காவிரி நதிநீர் உரிமையை பறிச்சாங்க. மொத்த துரோகத்தையும் நாம தான் செஞ்சிருக்கோம். யார் கையில அதிகாரத்தை கொடுக்கறதுன்னு இல்லையா? எல்லா தேர்தலையும் ஒரே மாதிரி பாக்குறது. ஊராட்சி தேர்தலா வீட்டில் வரைஞ்சிக்கங்க, வீட்டில் கொடி கட்டிக்கங்க, எனக்கு ஓட்டுக்கு 300 ரூபா கொடுத்துருங்க. நகராட்சி தேர்தலா வீட்டில் வரைஞ்சிக்கங்க, மேலே கொடி கட்டிக்கங்க, எனக்கு 500 ரூபா கொடுத்துருங்க. சட்டமன்ற தேர்தலா வீட்டில் வரைஞ்சிக்கங்க, மேலே கொடி கட்டிக்கங்க, எனக்கு 1000 ரூபா கொடுத்துருங்க. நாடாளுமன்ற தேர்தலா இன்னும் கீழே வந்துடுறாங்க, இன்னும் கீழே வந்துடுறாங்க. என்ன தேர்தல் இது? இந்த தேர்தலில் நான் வாக்கு செலுத்தினால் இவர்கள் என்ன வேலையை செய்வார்கள்? என்னைக்கு தேடி இருக்கிறோம்? தேடி இருந்தா நாம ஏங்க காங்கிரஸ் ஓட்டு போட்டு 7 முறை ஜெயிக்க வச்சிருக்கோம்? 7 முறை. முதல்ல ஓட்டு போட்டது ஏதோ சுதந்திரம் வாங்கி கொடுத்தா பாடுபட்டாங்கன்னு போட்டிருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் காந்தி உருவாக்கின கட்சி, காங்கிரஸ் நேரு உருவாக்கின கட்சி. வெள்ளக்காரன் தொடங்கின அமைப்பு அது. வெள்ளக்காரன் தொடங்கின அமைப்பு அது.
முதற்கட்டமாக மக்கள் நீங்கள் சிந்தித்தாலே போதும். அரசியலை உற்று நோக்குங்கள். வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், பரபரப்பான வாழ்க்கை, கடன் இருக்கு, கடன் அடைக்கணும், ஓடணும், ஒடியாரணும் என்றால் நீங்கள் நடந்து போகின்ற சாலையில் அரசியல் இருக்கிறது. அறிவிச்சிருந்தவர்களே, நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரில் அரசியல் இருக்கு, உங்கள் பிள்ளை படிக்கின்ற பள்ளியில் அரசியல் இருக்கு, நமக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்த்து கொண்டிருந்த மருத்துவத்தில் அரசியல் இருக்கு. நாம் இறந்து போனால் நாம் எரிக்கப்படுகின்ற சுடுகாட்டில் ஒழுங்கா போவோமா, பாறையில போவோமா, இல்லை உருண்டு உருண்டு தூக்கிட்டு போய் தண்ணியில போடுவாங்களானே தெரியல. இது எல்லாத்துலயும் அரசியல் இருக்கு. எதற்காக காங்கிரஸுக்கு வாக்கு? எதற்காக? இப்ப சரி வர்றாங்க, வாய்ப்பு கொடுக்குறீங்க, வர்றாங்கன்னு வச்சுப்போம். அக்கா சுதா அவர்கள் பாராளுமன்றத்தில் போய் என்ன பேசுவார்? மயிலாடுதுறை மக்களுடைய பிரச்சனை என்ன தெரியும் அவருக்கு? ஓஎன்ஜிசிக்கு எதிராக போராடி இருக்காங்களா? கச்சத்தீவை மீட்டு கொடுப்பேன்னு போராடி இருக்காங்களா? அதிமுக காலகட்டத்தில் பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை நடந்து பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டாங்களே, அப்ப போராடி இருக்காங்களா? ராமேஸ்வரத்துல பாசி எடுக்க போன பெண்ணை 6 வடமாநிலத்தவங்க கற்பழிச்சு கொலை செஞ்சாங்களே, அப்ப போராடி இருக்காங்களா? அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடி இருக்காங்களா? அணுமின் நிலையத்துக்கு எதிராக போராடி இருக்காங்களா? 8 நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் இதே மயிலாடுதுறை பகுதியில் மூடப்பட்டிருக்கு, அதுக்கு போராடி இருக்காங்களா? எதுக்கு போராடி இருக்காங்க? எந்த பிரச்சனை தெரியும் அவங்களுக்கு? அவங்க என்ன பேசுவாங்க? திருவாலங்காட்டில் சரியான மருத்துவ சிகிச்சை இல்லை, அதை பேசுவாங்களா? சரியான சாலை இல்லை பேசுவாங்களா? இன்னும் கிராமப்புறங்களில் தண்ணீர் வசதி ஒழுங்கா கிடைக்கல பேசுவாங்களா? என்ன பேசுவாங்க? விலைவாசி உயர்வு குறித்து பேசுவாங்களா? நம்மளுடைய ஒரு மாத செலவு அவங்களுக்கு ஒரு நாள் பாக்கெட் மணி. என்ன பேசுவாங்க அவங்க? எதற்கு அவங்களுக்கு வாக்கு? நீங்கள் கட்சிக்காக வாக்கு செலுத்தினால் அடுத்த தலைமுறை நம் அடமானம் இருப்போம். நீங்கள் சின்னத்துக்காக வாக்கு செலுத்தினால் நிலமற்ற ஏதிலிகளாக சொந்த மண்ணிலே நாம் இருப்போம். நீங்கள் இலவச திட்டங்களுக்காக வாக்கு செலுத்தினால் உங்கள் பிள்ளை மீண்டும் அடிமையாகும். நீங்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தினால் மொத்தமும் முடிஞ்சிரும். அப்படிதான் இப்ப முடிஞ்சிருச்சு. அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துறோம்னு யோசிக்கிறோம். எல்லார் வீட்லயும் ரெட்டலை வரைஞ்சி வச்சிருக்கீங்க. 10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தாங்க. அது 10 ஆண்டுகளும் எங்க அண்ணன் பவுன்ராஜா இருந்தாருங்க. 10 ஆண்டுகளும் அதிமுக இருந்த காலகட்டத்தில் எங்க அண்ணன் பவுன்ராஜா இருந்தார். இந்த 10 ஆண்டுகள்ல பூம்புகார் தொகுதியில பாலாறும் தேனாரும் ஓட விட்டாங்களா? படிச்சவங்களுக்கு வேலை கொடுத்துட்டாங்களா? நல்ல கல்வி கிடைச்சிருச்சா? தூய குடிநீர் கிடைச்சிருச்சா? நடந்து போக சரியான சாலை கிடைச்சிருச்சா? என்னங்க மாறுச்சு? இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் 2021 ஓட்டு கேட்க வந்தபோது எப்படி இருந்துச்சோ அதை விட இன்னும் 20 விழுக்காடு கீழே இருக்கு. புழுல, அதாவது அரிசியில புழு இல்லாம கூட நம்ம பார்த்துடலாம். ஊருக்கு ஊரு குழு இல்லாம நம்ம பார்க்கவே முடியாது. எதுக்கு எடுத்தாலும் கடன் வாங்குறோம். இன்னைக்கு காலையில சாணி தெளிக்கிறதுக்கு முன்னாடியே சார் வந்துடுறாரு. ஆமா, காது குத்த லோனு, படிக்கிறதுக்கு லோனு, கல்யாணத்துக்கு லோனு, கருமாதிக்கு லோனு, படையலுக்கு லோனு.
நான் ஒருத்தவங்களை கேட்டேன், மாறி மாறி வாக்கு செலுத்துனீங்களே என்ன மாறிச்சுன்னு கேட்டேன். பின்னாடி இருந்து என் தம்பி சொன்னான், முன்னாடிலாம் 2 குழு, இப்போ 7 குழுன்ட்டான். அதுதானே. ஏன்னா எப்படிங்க போயிட்டு இருக்கு நாடு, எதை ஒன்றையும் யோசிக்காம வந்தவர்கள் போனவர்கள் தான் வாக்கு செலுத்துறீங்க. சரி, எங்க அண்ணன் பவுன்ராஜ் அவர்களுக்கு பூம்புகாரை பத்தி தெரியும். அவர் பையனுக்கு இது வரைக்கும் அரசியலில் ஈடுபட்டு இருந்திருக்காரா? இல்ல அவர் மக்களுக்காக எதுவும் போராடி இருக்கிறாரா? எந்த பிரச்சனைக்காவது குரல் கொடுத்திருக்கிறாரா? என்ன பண்ணி இருக்கிறார்? அண்ணன் பவுன்ராஜ் அவர்களுடைய மகன் என்பதற்காகவே வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அதுலயும் பாருங்க, காங்கிரஸ் வேட்பாளரை இங்க எல்லாரும் சொன்னாங்க, அவங்க யாருன்னே தெரியல. அவங்க கட்சிக்காரங்களுக்கே அவங்கள யாருன்னு தெரியல. பாதி பேர் இப்பதான் கூகுள்ல போய் சர்ச் பண்றாங்க அவங்க யாரு. முதல்ல தேர்தல் என்பது எனக்கான பிரச்சனையை பேச, எனக்கான பிரதிநிதித்துவத்தை பதிவு செய்ய, எனக்கான நிலவளத்தை பாதுகாக்க, எனக்கான சட்டத்தை உருவாக்க ஒரு ஆளை நான் தேர்ந்தெடுத்து அனுப்புறேன்னா எப்படிப்பட்ட ஆளை அனுப்பணும்? என்னை பற்றி புரிந்தவரை, எனக்காக நின்றவரை, எனக்காக வாழ்நாள் முழுவதும் போராட்ட எண்ணம் படைத்தவரை அனுப்பணும். நீங்க என்ன நிவேதா முருகனை பூம்புகாரில் தேர்வு பண்ணி அனுப்பிச்சிங்க, நானும் போட்டிக்கிட்டேன் 21ல. என்ன காரணத்திற்காக அவர் என்னை விட அதிகமாக அவருக்கு வாக்கு செலுத்துறீங்க? அவரை விட நான் என்ன தரம் தாழ்ந்தவளா போயிட்டேன் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? அவர்கிட்ட அவர் பண்ற ஒரு சில விஷயம் நான் பண்ணலை, அது ஒண்ணுதான். மற்றபடி என்ன நான் குறைஞ்சிட்டேன்? படிக்கலையா? பண்பு இல்லையா? மக்கள் பிரச்சனை பத்தி தெரியாதா? மக்களை எப்படி அணுகிறதுன்னு புரியாதா? உங்கள் பகுதிக்கு நான் வரலையா? வீடு வீடா வந்து வாக்கு கேட்கலையா? உங்கள் பிரச்சனைகளை நான் பட்டியலிடலையா? தெரு தெருவாக பேசலையா? இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வேன் திட்டம் சொல்லலையா? அந்த திட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்துவேன் என்பது வரைக்கும் வரைபடம் வரைஞ்சு காமிச்சேன். எனக்கு நீங்க வாக்கு செலுத்தல. காரணம் என்னன்னா, நான் மணல் குவாரி நடத்தல, நான் செங்கல் சூளை வச்சில்ல, நான் பள்ளிக்கூடம் நடத்தல, நான் பஸ் விடல, நான் ஓட்டுக்கு 500 ரூபாய் பணம் கொடுக்கல என்பதற்காகவே நிராகரிக்கப்பட்டேன். அறிவு சிறந்தவர்களே, இத்தனை வழக்குகளும், மணல் குவாரி வழக்கு, மணல் கடத்தல் வழக்கு, ஆள் கடத்தல் வழக்கு, கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு, எல்லா வழக்குள்ளவர்களையும் நீங்கள் வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்காக போராடி போராடி வழக்கு வாங்கிய என்னை நிராகரித்தீர்கள். நியாயமா இது? உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அதுக்கு பதில் சொல்லுங்க. 15 ஆண்டு காலம் நின்றுருக்கேங்க நான். 15 ஆண்டு காலம் இருக்கேன். 21 வயசுல இருந்து போராடிட்டு இருக்கேன். 21 வயசுல இருந்து. எல்லாருக்கும் 21 வயசுல ஒரு இளம்பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கனவுகளும் எனக்கும் இருந்தது. ஆனாலும் 21 வயசுல இருந்து மக்கள் பணியில நிக்கிறேனா? 21 வயதுல இருந்து.
எப்படியாவது இந்த அரசியல் நோக்கம் என்பது உருவாக்கப்பட்டதற்கான காரணத்தை எட்டிவிடாதா, என் மக்களுக்கான அடிப்படை ஆதாரம் கிடைத்து விடாதா என்பதற்காக. ஒரு அண்ணன் இங்க வந்து காசு கொடுத்தாருல, தேர்தல் நிதி, அவர் எங்கிருந்துமா வந்து கொடுத்துருக்காரு? தான் புள்ள குட்டியை காப்பாற்றணும்னு வெளிநாடுக்கு போய் 4 லட்ச ரூபா பணத்தை இங்கேருந்து கட்டி, கடன் வாங்கி கட்டி எப்படியாவது அங்கே போனால் பொழைச்சிக்கலான்னு. ஏன்னா இங்கே வேலை இல்லை, இங்கே வேலை இல்லை, நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை இல்லை, வாழ்வதற்கு வாய்ப்பில்லை என்பதற்காக வெளிநாடுக்கு போய் எப்படியாவது பொழைச்சிக்கலான்னு கட்டுன மனைவியை விட்டுட்டு, பெத்த குழந்தையை விட்டுட்டு, தன்னோட தாய் தந்தையரை விட்டுட்டு, உடல் நலிவுற்றவங்களை விட்டுட்டு, அக்கா தங்கச்சி திருமணத்தை கூட பார்க்காம, நண்பனோட இறப்புக்கு வராம வெளிநாட்டில் போய் உழைக்கிறாங்க. 10 10 ரூபாயா 20 ரூபாயா சேர்த்து வச்சு ஒரு தொகையை கொண்டு வந்து ஏன் நாம் தமிழர் கட்சி கொடுக்குறாங்க தெரியுமா? நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? வெளிநாடுலேருந்து ஒருத்தர் வந்து திமுகவுக்கு நிதி கொடுத்தார், அண்ணா திமுகவுக்கு நிதி கொடுத்தார், காங்கிரஸுக்கு நிதி கொடுத்தாருன்னு எங்கேயாவது பார்த்தீங்களா? தேர்தலுக்காக கொடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே தான் இவங்க பல தலைமுறைக்கு களவாண்டு வச்சிருக்காங்களே, அதை அள்ளி கொடுத்தாலே ஊர் முழுக்க இருக்க கடனை ஃபுல்லாக அடைச்சிடலாம். அம்புட்டு குழு கடனை உடனே வாபஸ் பெறலாங்க. அவ்வளோ காசு வச்சிருக்காங்க, அவ்வளோ காசு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மனிதன் ஏன் கொண்டு வந்து கொடுத்தா தெரியுமா? தன் குடும்பத்துக்காக போன பட்சத்திலும் தன் இனத்துக்காக ஒரு 10 ரூபாயை சேர்த்து கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னா, கத்தாரில் இருக்கிற மக்கள் மாதிரி நாமளும் நிம்மதியாக வாழ்ந்துட மாட்டோமா? நமக்கு வேலை கொடுத்தது போக மற்றவங்களுக்கும் வேலை கொடுத்துட மாட்டோமா? அங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் மாதிரி நல்லபடியாக வாழ்ந்துட மாட்டோமா? ஒரு ஊழலற்ற, ஒரு லஞ்சமற்ற, ஒரு நேர்மையான நிர்வாகத்தை அமைச்சிட மாட்டோமான்னு ஒரு நப்பாசையில அடுத்த தலைமுறையுடைய நில வளத்தை பாதுகாத்து வச்சிட மாட்டோமான்னு வந்து நின்று போறார். ஏன்னா நான் கத்தாருக்கு போனேன், எங்க அண்ணன் சொன்னாரு, காளியம்மாள் உலகம் அறிஞ்சவன், சத்தியமா எனக்கு முன்னாடி நான் நம்பலை. நான் கத்தாருக்கு போயிருந்தேன். நாங்கள் ஒரு கூட்டமாக ஒரு 15 பேர் போனோம் ஒரு உணவகத்துக்கு. அங்கே நம்ம ஊர் சாப்பாடே இல்லாத மாதிரி இருந்துச்சு. எனக்கு அந்த ஊர் சாப்பாடே ஒத்துக்கவே இல்லை. ஒரு ஊர் போனால் ஒரு தமிழில் எழுதியிருந்தது பதாகை, அங்கே வச்சிருக்கேன் தமிழில். இவங்க ஹிந்தியில் இப்போ எழுதுறாங்க அப்பிடப்பிட்டு. கத்தாரில் வைக்கிறாங்க கடையில் பேர் மதுரை முனியாண்டி விலாஸ்ன்னு பேர் வைக்கிறாங்க, தமிழில் எழுதி வச்சிருக்காங்க. இவங்க தமிழ்நாட்டில் மயிலாடுதுறையில் இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணுறவங்க தன்னோட சுய வாக்கு மூலத்தை ஹிந்தியில் எழுதுறாங்க. அங்கே போய் பார்த்தோம், 12 மணி இரவு, கடையை ஊற்றி மூடிட்டார். நான் வண்டியை விட்டு இறங்கினேன். இறங்கினோடனே போய் ஏதாச்சும் இருக்காங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டோம். கொஞ்ச நேரம் இருங்க, வேணா இட்லி தோசை ஊற்றி தரேன், ஒரு 10 நிமிஷம் காத்திருங்கன்னாரு. சரி, எல்லாரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டோன்னே அவர் உள்ளே போனோன்னு தெரிஞ்சிச்சு, அவர் தமிழர் மதுரைக்காரருன்னு தெரிஞ்சிருச்சு. வெளியில் வந்துட்டு எவ்வளோங்க பில்லு அப்படின்னு கேட்டோம். அந்த பில்லு இதுலேருந்து எடுத்துட்டு அப்படி பார்த்துட்டு கிழிச்சி ஒரு பக்கமாக வச்சுட்டார். அண்ணா எவ்வளோண்ணே காசு சொல்லுங்கண்ணேன்னு எங்கள் கூட இருந்த அண்ணன்லாம் போய் கேட்குறாங்க. என் தங்கச்சி வெளியூர்லேருந்து வந்திருக்கா இங்கே, அவள்கிட்ட போய் காசு வாங்கினா நல்லா இருக்குமான்னு சொன்னார். நான் கூட அண்ணன் நீங்கள் நாம் தமிழர் கட்சி அண்ணா, இல்லைங்க நான் தமிழன் அப்படின்னார்.